ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகியம்மா என்று ஒரு முக்கியமான பதிவை சொல்ல வந்துள்ளேன். பயப்படாமல் முழுமையாக கேள். என் அன்பு குழந்தையே, நீ முழுமையாக கேள், நிச்சயமாக உனக்கு புரியும். உன் இல்லத்தை சுற்றி ஒரு ஆத்மா அழுது கொண்டே இருக்கிறது. அது உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்று உன் அம்மா உனக்கு தெரிவிக்கிறேன். இதனால் நீ பயம் கொள்ளாதே. அது வேறு யாருடையதும் அல்ல. இப்பொழுது சமீப காலத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய நெருக்கமான ஒரு உறவுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது உனக்கு உணர்த்துவதற்காக மட்டும்தான் நான் இங்கு வரவில்லை. அந்த ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி வரும்போது உன் தாயானவள் நான் உனக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அதை கண்டதும் நான் ஏதோ தீய சக்தி என்று விரட்டி அடிக்க புறப்பட்டு விட்டேன். ஆனால் அப்பொழுதுதான் அதனுடைய அழுகையை நான் புரிந்து கொண்டேன். அந்த அழுகைக்கான காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள உன் அம்மா நானும் விருப்பப்பட்டேன். ஏன், எதற்காக இத்தனை கண்ணீர் சிந்துகிறார்கள்? அவர்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வினை என்னால் வழங்க முடியுமா என்று முயற்சிப்பதற்காக நான் என்ன குறை, என்ன குறை, என்ன கஷ்டம், ஏன் இத்தனை அழுகை என்று அதனிடம் கேட்டேன். அதற்கு அது சொன்ன பதில் எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. அதை என்னால் தீர்த்து வைக்க முடியாது, அதை உன்னால் மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் உடனடியாக அந்த கஷ்டத்தை தெரிந்து கொண்டு உன்னிடம் சொல்வதற்காக ஓடோடி வந்தேன். இதை நீ கேட்டு முடிக்கும் போது நிச்சயமாக அவருக்காக இதை நீ செய்ய வேண்டும் என்று தான் உன் வராகியம்மா விருப்பப்படுகிறேன். நீ இதை செய்து விடுவாயானால் நிச்சயமாக அந்த ஆத்மா அங்கிருந்து சென்றுவிடும். அவர் நிம்மதியாக சாந்தி அடைந்து விடுவார். என் அன்பு குழந்தையே, நீ ஆத்மா என்று சொன்னவுடன் பயப்படுவதற்கு முன்பாக ஒன்றை நன்றாக புரிந்து கொள். இந்த உலகத்தில் நீ பிறந்திருக்கிறாய் என்றால் இறப்பு என்ற ஒன்று கட்டாயமாகப்பட்டது என்பதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பினை நீ எவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடுகின்றாயோ, ஆனால் இறப்பினை நாம் அப்படி நினைப்பது இல்லை. அது நமக்கு வரக்கூடாது என்று நினைக்கின்றோம்.
பிறப்பு வர வேண்டும் என்று நினைக்கின்ற நீ இறப்பினை மட்டும் வரக்கூடாது என்று நினைப்பதில் நியாயம் கிடையாது. ஏனென்றால் இரண்டுமே இயற்கையின் நியதி அல்லவா? அதை உன்னால் நிச்சயமாக மாற்றி அமைக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லோருக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். யாராக இருந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. அதற்கு பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசங்கள் எதுவும் தெரியாது. யார் எப்படிப்பட்டவர்கள், நல்ல குணம் கெட்ட குணம் என்றெல்லாம் பிரித்து பார்க்க தெரியாது. பிறந்தவனுக்கு இறப்பு என்ற ஒன்று நிச்சயமான விஷயம், அது உறுதியான விஷயம். என் அன்பு குழந்தையே, நீ உன்னை விட்டு பிரிந்து சென்ற அந்த உறவை நினைத்து தினம் தினம் அழுது கொண்டிருக்கின்றாய். அவர் இறந்திருக்கவே கூடாது என்று நீ வேதனைப்படுகின்றாய். அவர் இல்லாத இல்லத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்று நீ வேதனைப்படுகின்றாய். உன்னுடைய வேதனையை நான் தவறு என்று சொல்ல வரவில்லை. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மிக விரைவாகவே கொண்டு வர வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். நிச்சயமாக நீயும் இந்த உலகத்தில் இருக்கப் போவதில்லை. என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு சென்று தான் ஆக வேண்டும் என்ற இயற்கை நியதியை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்று இருப்பவர்களை நாளை காண முடியவில்லை. இன்று இருப்பவர்கள் நாளை இருப்பார்கள் என்று எந்த ஒரு நிச்சயமும் இல்லை. இங்கே இப்பொழுது எல்லாம் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோலத்தான் நீ எதிர்பார்க்காத விதமான நடந்த இந்த பிரிவு உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி வந்த அந்த ஆத்மா என்ன சொன்னது தெரியுமா? அம்மா, நான் இங்கு இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்ந்தேன். இந்த இறப்பு எனக்கு வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் எதிர்பார்க்காத விதமாக வந்ததினால் அதை முதலில் எனக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் பிறகு நான் அழுதேன். நான் ஒன்றை நன்றாக புரிந்து கொண்டேன். அது என்னவென்றால், பிறப்பு என்று இருந்தால் இறப்பும் வருவது சகஜம்தானே. நான் ஏன் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம் என்று நான் இப்பொழுது அதனை உணர்ந்து கொண்டேன். எனக்கு சற்று முன்னாலே வந்துவிட்டதே தவிர அது எப்பொழுது ஆனாலும் எனக்கு வந்துதானே ஆக வேண்டும் என்று அந்த ஆத்மா என்னிடம் கூறியது. அது மட்டுமல்ல, அவருக்கு என்ன குறை இருக்கிறது? நீங்கள் இவ்வளவு தெளிவாக இருக்கும்போது எதற்காக இல்லத்தையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டதற்கு அந்த ஆத்மா சொன்ன பதில் என்ன தெரியுமா?
அம்மா, நான் சென்று விட்டேன். இப்பொழுது இங்கே நிம்மதியாகத்தான் இருக்கின்றேன். ஆனால் என் உறவுகள் எல்லாம் என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் என்னுடைய மிகவும் நெருக்கமான உறவு ஒன்று எப்பொழுதும் என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றது. அவரது உடல்நிலை இதனால் மோசமாக போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. நான் அவர் மீது அதிகமான அன்பினை வைத்துள்ளேன். நான் இருக்கும் காலத்திலேயே அவருக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது. அவர் எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார ஆசைப்பட்டவன். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவரது உடல்நிலையை கெடுப்பதற்காகவே இருக்கிறது. அவரது மனநிலையில் அவர் கெடுத்து கொண்டிருக்கிறார். நான் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கும்போது அவர் மட்டும் என்னை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இங்கே நிம்மதியாகத்தான் இருக்கின்றேன். நீங்களும் உங்கள் எதிர்கால வாழ்க்கையை பார்த்து கொண்டு நிம்மதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று செல்வதற்காகத்தான் முயற்சி செய்கின்றேன். ஆனால் அது என்னால் முடியவில்லை. இப்பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. உன் வராகி அம்மாவினால் உங்களை கண்டுவிட்ட பிறகு எனக்கு பயமெல்லாம் போய்விட்டது. என் மனதில் இருக்கின்ற வேதனையெல்லாம் சென்று விட்டது. அம்மா, நீங்கள் எப்படியாவது அவருக்கு புரிய வையுங்கள். இனிமேல் வருத்தப்பட வேண்டாம் என்று. இது இயற்கையான விஷயம்தான். இனி ஒரு பொழுதும் எதற்காகவும் வருந்த வேண்டாம் என்று நான் நிம்மதியாக சென்று விடுவேன். அவர்களுக்கு அது புரிந்துவிட்டால் நீங்கள் தயவு செய்து சொல்லிவிடுங்கள். எப்படியாவது புரிய வைத்து விடுங்கள். இனிமேல் ஒரு பொழுதும் என்னை நினைத்து அவர்கள் அழக்கூடாது என்று இதைதான் அந்த ஆத்மா என்னிடம் கேட்டுக்கொண்டது. இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய்? என் அன்பு குழந்தையே, அவர் நிச்சயமாக மனதார இனிமேல் அந்த இறப்பினை ஏற்றுக்கொண்டு விட்டாயானால் நீயோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் அவர் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். இறந்தவர் மீண்டும் வர வேண்டும் என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். தெய்வமே ஆனாலும் இயற்கையின் நியதியை ஏற்றுக்கொண்டு தானே ஆக வேண்டும். நீ இனிமேலாவது அவருடைய இறப்பினை நினைத்து வருந்தாமல், அவர் உன்னை விட்டு சென்று விட்டதை நினைத்து நீ வருத்தம் கொள்ளாமல், அவர் உன்னோடு தான் இருக்கின்றார் என்று மனதார நம்பிக்கை வைத்து உன்னுடைய கடமைகளை எப்பொழுதும் போல செய்து கொண்டிரு.
அவர் அவருடைய ஆசீர்வாதங்களை உனக்கு வழங்க இருக்கின்றார். எப்பொழுதும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் மனதார நினைக்கின்றார். ஒரு பொழுதும் அவருடைய நம்பிக்கையை வீணடிக்காதே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று தான் அந்த ஆத்மா ஆசைப்படுகிறது. அதனால் அந்த ஆத்மாவின் ஆசைப்படி இனி உன் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று உன் வராகி அம்மா அறிவுரை உனக்கு வழங்குகின்றேன். நிச்சயமாக எப்பொழுது நீ உன் கண்ணீரை துடைத்து உன்னுடைய எதிர்கால சேவைகளை நோக்கி பயணிக்கின்றாயோ, உன்னுடைய எதிர்காலத்திற்கு எது நல்லது எது நல்லதோ அதை தேடி புறப்படுகின்றாயோ, அப்பொழுது அந்த ஆத்மா உன் இல்லத்தை விட்டு சென்றுவிடும். இது நிச்சயமான வாக்கு. கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருப்பாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டும்தானே நடத்தி கொடுப்பேன். நல்லதே நடக்கும். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். கவலை கொள்ளாதே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.